வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், மழை காலத்தில் வந்து நம்மளால் மிளகா தனியா அரைக்க முடியாது, வெயிலுக்கு இருக்காது, காய வைக்க முடியாது. நம்ம நிறைய அரைக்கலன்னா நம்ம கொஞ்சம் ஒரு கால் கால் கிலோவாவது வாங்கி அரைப்போம். இதை பாருங்கள், கீழே வந்து கனமான கடாயை வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு வறுத்தோம்னா மிளகா நல்லா இருக்காது, டேஸ்ட்டு மாற்றிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கலந்து கலந்து அந்த ஹீட்டில் வந்து கலந்து கலந்து விட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தனியா மட்டும் கொஞ்சமாக வறுத்துக்கலாம். இந்த பாருங்க, நல்லா கை பொறுத்து சூடு ஏறினோடனே எடுத்து நல்லா ஆற விட்டுடுங்க. கலரி கலரி விட்டுட்டு இந்த பாருங்க, இப்படியே கலரி கலரி விட்டுட்டு ஆற நல்லா சூடு ஏறிடுச்சு. நான் ஆறுச்சுன்னா உடையும் நம்மளுக்கு நல்லா மிளகா. உங்களால் கை வச்சு கலர முடியலன்னா கூடமா ஒரு கரண்டி வச்சு கூட நீங்கள் இதை கொஞ்சம் அப்படியே லைட்டாக கலரி கலரி விட்டுருங்க பிடிச்சிட்டு. ஏன்னா இதை பாருங்க, கலரி கலரி விட்டுடுங்க. விட்டிங்கன்னா நல்லா சூடு ஏறிடும், மிளகா வறுப்படாது. கரண்டி வச்சுக்கிட்டு பண்ணிவிட்டு தனியாக மட்டும் நம்ம கடாயிலேயே போட்டு லேசாக ஒரு வர, ரொம்ப வறுக்கக்கூடாது, வறுத்தா டேஸ்ட்டை மாற்றிடும். தனியாக மட்டும் நம்ம த இதுவில் போட்டு வறுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் இப்படியே கூட பண்ணிக்கலாம் தனியாவை. ஆனால் தனியாக கடாயில் வறுத்துக்கலாம், அது ஒரு பிரச்சனை கிடையாது. மிளகா தான் வறுக்க முடியாது. நல்லா சூடு ஏறிடுச்சு. இந்த பாருங்க, நல்லா ஆறுச்சுன்னா நல்லா உடையும் மிளகா நம்மளுக்கு. எடுத்து நான் கீழே வச்சிடுறேன் இதை. தனியாக மட்டும் வறுத்துக்கலாமா? நான் இப்போ கால் கால் கிலோ தான் அரைக்க போகிறேன். இந்த ஒரு மாதத்துக்கு தேவையான அப்புறம் வெயில் காஞ்சனா அரைச்சிப்பேன். இந்த பாருங்க, தனியாக மட்டும் லேசாக வறுத்துக்கலாம், ரொம்ப வறுக்க வேண்டாமா. அது கொஞ்சம் இல்லை சூடு ஏறிச்சுன்னா போதும் உங்களுக்கு. இந்த மழைக்கு நமுத்த மாதிரி இருக்குது, சூடு ஏறிச்சுன்னா போதும் தனியாக. மிஷினில் மிளகா நான் காயலைன்னா அரைக்க அரைச்சி தர மாட்டேங்கிறாங்க. அதனால் இந்த அந்த சூட்டில் போட்டு கலரி கூட நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், இந்த சூட்லேயே சரியாக போயிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் கலரி ஆஃப் பண்ணிவிடுங்க தனியாக. இதில் வந்து பச்சரிசி ஒரு பொடி, துவரம் பருப்பு ஒரு பொடி. நான் கொஞ்சமாக தான் அரைக்க போகிறேன், அதனால் இந்த அளவு போட்டிருக்கேன். மே நல்லா ஒரு அவ்வளோ மிளகு, அவ்வளோ சீரகம் போட்டிருக்கேன். மஞ்சள் போ மஞ்சள் பாருங்கள், விரலி மஞ்சள் கொஞ்சம் போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு ஒரு பொடி பச்சரிசி, ஒரு பொடி துவரம் பருப்பு, அவ்வளோ மிளகு, அவ்வளோ சீரகம் நான் போட்டிருக்கேன். ஏன்னா கம்மியாக தான் நான் அரைக்க போகிறேன், அதனால் அவ்வளோலாம் போட்டிருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேம்மா. நல்லா லேசாக வறுத்துட்டேன் பாருங்க, ரொம்ப பொரிய விடாதீங்க, பொரிய விடாத. அது பாருங்கள், இந்த விரலி மஞ்சள் போட்டிருக்கேன். பொரிய விடாமல் வறுத்து அந்த சூட்லேயே அப்படியே விட்டுட்டிங்கனாலே போகிறோம், வறுந்துடும். வறுந்துடுச்சு இது. நான் ஆஃப் பண்ணிடுறேன். இதெல்லாம் நான் மொத்தமாக அரைச்சிட்டு உங்களுக்கு நான் தூள் எடுத்து வந்து காட்டுறேன் உங்களுக்கு. நான் ஆற வச்சுருக்கேன். ஃபேன் காற்றுல ஆற வைக்காதுங்க, திருப்பி நமுத்து போயிடும். இந்த சூடு நல்லா ஆறணுமா, சூடு நல்லா ஆறிடுச்சுன்னா நீங்கள் போய்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பாருங்க, உடையுது பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் உடையுது பார்த்தீங்களா? அதனால் அவசரத்துக்கு இந்த மாதிரி அரைச்சிக்கலாமா. நான் வெயில காய வச்சு அரைச்சாதான் பொருள் நல்லாயிருக்கும். நம்ம அவசரத்துக்கு தேவைன்னா நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அரைச்சிக்கலாம். வீட்டுக்கு இந்த ஒரு மாதம் தேவையானதை அரைச்சிக்கலாம். இந்த பாருங்க, மிளகாத்தூள் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா ஆற வச்சு பெரிய டப்பாலேருந்து சின்ன டப்பாவில் போட்டு வச்சுட்டேன் நான். இந்த பாருங்கள், தூள் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஃபுல் வீடியோ அளவோடு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு போடுறேன். நான் எவ்வளோ அளவு போடணுன்றதை நான் இப்போ சொல்கிறேன். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் மாதிரி எல்லாத்துக்குமே போடலாம். பொரியலுக்கு, வறுவலுக்கு, குழம்புக்கு நாங்கள் எல்லாம் இதான் யூஸ் பண்ணோம். சாம்பார் பொடி மட்டும் நான் வீட்டில் வறுத்து தனியாக மிக்சியில் அரைச்சி வச்சுப்பேன் நான். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்துக்குமே போடலாம். இது நான் உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, நான் போட்டு தரேன். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.